வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் செந்தில பிடிச்சி பாண்டியன் திட்டிகிட்டு இருக்காரு. உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு வேலை சொன்னாக்கா அதை ஒழுங்காக செய்ய மாட்டியா? அவ்வளோ தூரம் போனேன், அந்த பணத்தை வசூல் பண்ணிவிட்டு வர வேண்டியது தானே, ஃபோனை வேறு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்ட்டு. அதை கேட்டு செந்தில் ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு வார்த்தை வராத தடுமாறுறாரு. இவர் அவர் பாட்டுக்கு திட்டி கிளாஸ் எடுக்கிறாரு. ஏதாவது ஒரு வேலைன்னா ஒழுங்காக சரிடா அப்படின்ட்டு அவர் திட்டிக்கிட்டே இருக்காரு. உன்னெல்லாம் நம்பினாக்கா உனக்கிட்ட பொறுப்பு கொடுத்தா நான் ஓட்டாண்டியா நடு ரோட்டில் தான் நிற்கணுன்ட்டு சொல்லும் போது அதை கேட்டதும் இங்கே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஆனால் இந்த ஒரு வாரத்தை கேட்டு தங்கமயில் சிரிக்கிறாங்க. இதை மீனாவை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இவர் பாட்டுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து திட்டிக்கிட்டே இருக்காரு. இதனால மற்றவங்க யாராவது பாண்டியன் கிட்ட வந்து சொன்னால் கூட அவங்களெல்லாம் பிடிச்சி திட்டுறாரு. இவனை மாதிரி நான்லாம் ஊரை ஜாலியாக சுற்றுறதா இருந்தாக்கா இவனுக்கு அங்கேயும் இங்கே போயிட்டுலாம் சுற்றிட்டு வர தெரியுது, இது வேலை சொன்னதை மட்டும் செய்யல. இந்த மாதிரி நான் இருந்திருந்தேனாக்கா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமான்ட்டு அவர் பாட்டுக்கு திட்டிக்கிட்டே போகிறாரு. மீனா வருத்தப்பட்டு உள்ளே வந்துடுறாங்க. எல்லோரும் கலைஞ்சி போயிட்டு போகிறோம். மீனா கிட்டே அவங்க மாமியாரும் ராஜியும் வராங்க. இந்தாங்க காப்பின்ட்டு. அப்போ இவங்க வருத்தப்பட்டு சொல்கிறாங்க, அவர் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தெரியாது. எங்க 2 நாள் வேலையை அவர் 20 நாள் வேலையை 2 நாளைக்கு கொடுத்துருக்காரு. அங்கே நாங்கள் வெளியே கூட எதுவும் போகல. ஆனால் அவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்குது எனக்கு தெரியாது. மாமா அவரை தனியாக கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம், எல்லோரும் இதுக்கு வச்சு அசிங்கப்படுத்துகிறான்ட்டு மீனா வருத்தப்படுறாங்க. அவர் எப்பவுமே அப்படித்தானே, உங்கள் அப்பாவாக இருந்தால் நீ சும்மா இருக்க மாட்டியான்ட்டு இவங்க சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தங்கமயில் வேறு சிரிக்கிறாங்க அத்தை இவர் திட்டுறதை பார்த்துட்டுன்ட்டு. ஃபோட்டோ விஷயம் மாமாவுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்குறாங்க. அதை தங்கமயில் தான் போட்டு கொடுத்துட்டான்ட்டு இவங்க சொல்லிடுறாங்க. அதை கேட்டு அவங்க கோத்தோட நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாமா இவரை திட்டும் போதெல்லாம் அவங்க சிரிக்கிறாங்கன்ட்டு அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தங்கமயில் வராங்க. நானே காப்பி போட்டு எடுத்துலான்னு பார்த்தேன், அத்தை போட்டு எடுத்து வந்து கொடுத்தாங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம், போட்டு கொடுக்குற பழக்கலாம் அவங்களுக்கு இல்லைன்றாங்க. என்ன ஒரு மாதிரியாக பேசுகிறீங்கன்ட்டு, உங்களுக்கு எதுக்காக எங்களோட விஷயத்தெல்லாம் நீங்கள் தலையிட்டு எல்லாத்தையும் மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் அம்மா அது இது சொன்னாங்கலாம் சொல்கிறீங்களா? இந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கெல்லாம் யார் யார்கிட்ட எங்கெங்கே எப்படி எப்படி பேசணும் நடந்துக்கலாம் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையா? நீங்கள் உங்களோட விஷயத்தை விட்டுட்டு மற்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் ஜாஸ்தி தலையிடுறீங்கன்ட்டு மீனா திட்டிட்டு வெளியில் போய்ட்றாங்க. இவங்க வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் ராஜி அவங்க ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வெளியில் வராங்க. மீனா வேலை கிளம்பிட்டு இருக்காங்க. இவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே குஷியாக வந்து நிற்கிறாங்க. என்ன இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்க, புது ட்ரெஸ்ஸான்ட்டு. ஆமாம் அவர் எடுத்து கொடுத்ததுன்ட்டு. அதை கேட்டு இவங்க ரெண்டு பேருமே ஆச்சரியமாக சந்தோஷமாக இவங்கள பார்க்குறாங்க. இதே நேரத்தில் செந்தில் கடைக்கு வராரு. அவங்க மாமா கிட்ட வந்துட்டு நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அதை கேட்டு அவங்க வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாண்டியன் வராரு. ஏன்டா உங்கள்கிட்ட ஒரு வேலை சொன்னாக்கா ஒழுங்காக செய்ய மாட்டியாடா, நான் பணம் அவன் சரியாக கொடுக்க மாட்டான் தானே, நேரில் போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன், போயிட்டு வாங்கிட்டு வாடானாக்கா அந்த வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டியான்ட்டு இவர் திரும்ப திட்ட ஆரம்பிக்கிறாரு. உன்ன மாதிரி நான் சோம்பேறிப்பட்டு தயங்கி இருந்தாக்கா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமாடான்னு இவர் பாட்டு கிளாஸ் எடுத்துக்கிட்டே போகிறாரு. மற்றவங்க பேச வந்தாக்கா அவங்களையும் பிடிச்சி திட்டுறாரு. அதனால் அவர் அங்கே இருக்க பிடிக்காம டெலிவரி கொடுக்கறதுக்காக வெளியில் போய்ட்றாரு. இன்னொரு பக்கம் கோடவுனுக்கு போகிறேன்ட்டு பழனியும் போய்ட்றாரு. அதுக்கப்புறமா இங்கே குமரேசன் சொல்கிறாரு, அவருக்கு எல்லாரையும் நிற்க வச்சு இந்த மாதிரி அவனை கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தினாக்கா அவங்க பொண்டாட்டிங்களுக்கு வருத்தமாகாதா? இதனால் நீயும் பாட்டுக்கு உன் பசங்க நினச்சி பேசிக்கிட்டு இருக்க, அவங்க பெரியவங்களா இருக்காங்க, அவங்க பொண்டாட்டிங்க வந்துட்டு போகிறோம், இந்த மாதிரி எல்லாரையும் ஒன்றா நிற்க வச்சு பப்ளிக்கில் பேசினாக்கா அவங்களுக்கு வருத்தமாகும், இவங்களுக்கு கஷ்டமாகும், நீ இந்த மாதிரி பண்ணுறது நல்லாவா இருக்குதுன்னு சொல்லும்போது நான் என் பசங்களுக்காக அவங்களோட நல்லதுக்காக தான் முன்னேற்றத்துக்காக தான் சொல்கிறேன், இவன் வேலை கற்றுக்கணும் இல்லையா அதனால தான் சொல்கிறேன்ட்டு இவர் சொல்கிறாரு. நீ இப்படி சொல்கிற, ஆனால் இவங்க வருத்தப்படுறதுனால பின்னால் வருத்தப்பட முடியாது, எதுவும் நடந்துடக்கூடாது இல்லை, அதனால் நீ பார்த்து பேசணும் இவர் சொல்லும்போது அவங்களோட நல்லதுக்காகத்தான் சொல்கிறேன் பேசுகிறேன்ட்டு அவங்களுக்கு தெரியுமாம்மா, இதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்கன்ட்டு இவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.